எங்களோட கூட்டணிக்கு வாங்கன்னா ஒருத்தன் 100 கோடி கேட்கறான், ஒருத்தன் 20 தொகுதி கேட்கறான். இந்த மாதிரி ஒரு கேவலமான அவலமான நிலை எந்த கட்சிக்காவது வந்திருக்கா? நம்முடைய கூட்டணி, வெற்றி கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 7 தேர்தலில் தொடர் வெற்றியை நம்ம தலைவர் எப்போ திமுகவுடைய தலைவராக பொறுப்பேற்றாரோ அதன் பிறகு சந்திச்ச அனைத்து தேர்தலையும் 100% வெற்றியை பெற்றிருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோசனையே பண்ணுறது கிடையாது. யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு 2-3 மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை $200 கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை $200 இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை 140 வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே 100க்கு கீழே வந்துட்டு. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும். படிச்சு பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாள் ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை.
எந்த கட்சியும் 5000 வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு 500 வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. 50 வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் RSS இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. பாஜக அப்படி இருக்கு அப்படி இருக்கு. நம்ம இவர் சொன்னார், மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக போயிடுது. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாமே அவர், அவங்களுக்காவது ஒரு வழிகாட்டி இருப்பார், அவர் நம்ம மாதிரி இருக்கார். அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயே தவறானவர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்தில் தான் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், 10 பேரை வந்து நீங்கள் இப்போ பாஜக ஓட்டு போடுங்க, நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது எனக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு காஷ்மீர் ப்ராப்ளத்தை கரெக்டாக உள்ள போய் பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக பஞ்சாயத்து எலெக்ஷன் ஆர்டிகல் 370 எடுத்துட்டு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்துகிறோம். 74% turn out. Block development council election October 2019 நடத்துகிறோம். 98.3% turn out. காஷ்மீர்ல சினிமா தியேட்டர் 32 இயர்ஸ் கழிச்சு ஆர்டிகல் 370 எடுத்துட்டு சினிமா தியேட்டர் ஓபன் பண்ணியிருக்கோம். ஆர்டிகல் 370 எடுத்த பிறகு புதிதாக ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ள 890 central law including SC ST act. இங்க திருமாவளவன் பேசுவார். ஆனா காங்கிரஸ் கூட்டத்தில் இருக்கும்போது ஒரு SC ST act அங்க அப்ளிகபிள் ஆகாது. அங்கேயும் எஸ்சி சகோதர சகோதரிகள் இருக்காங்க. பிரச்சனைனா அட்ராசிட்டி ஆக்ட் போடணும். இன்க்ளூடிங் that act 890 central லா இன்னைக்கு முதன் முதல்ல காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருக்கு. 205 ஸ்டேட் லாவை ரிப்பீல் பண்ணியிருக்கோம். 130 ஸ்டேட் லாவை மாடிஃபை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நீங்க காஷ்மீருக்குள்ள ஒன்னொன்னா பார்க்கலாம். All India Institute of Medical Science Jammu and Kashmir டிவிஷன்ல 2000 கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு 7 அதர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் காஷ்மீருக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. ஐஐடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் முதன் முதலா வந்திருக்கு. ஐஐஎம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்திருக்கு. Number of government degree engineering colleges 96 இருந்துச்சு, இன்னைக்கு 147 கொண்டு போயிருக்கோம் அந்த கடந்த 3 ஆண்டுகள்ல. வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் ரயில்வே பிரிட்ஜ் நம்ம சாருடைய கான்ஸ்டிடுவன்சி உதம்பூர், அதுல ஓபன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு டேட்டாவை நீங்க பாத்தீங்கன்னா 1.88 crore tourist உள்ள போயிருக்கிறாங்க. ஆனா 2016 வெறும் 16 லட்சம் டூரிஸ்ட் தான் உள்ள இருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எவ்வளவு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிருக்குன்னா 2017 the number of companies which has invested 17, 17. Article 370 எடுத்ததுக்கு அப்புறம் 2020 310 கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு 2022-23 1075 கம்பெனி அங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதே போல எவ்வளவு பணம் உள்ள போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 49 கோடி 2014, இன்னைக்கு 2022-23 1547 கோடி ரூபாய் உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு டேட்டா எடுத்து தனித்தனியா பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 370 நீங்க எடுத்தீங்க. ஒரு பக்கம் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம பெருமையா சொல்றோம், எங்களுடைய ஷாம் பிரசாத் முகர்ஜியினுடைய கனவு எடுக்கணும்னு சொன்னாங்க, நாங்க எடுத்தோம். We feel proud as karyakartas, we have removed 370 for common man. Common man, ஒரு common Tamilian, common Tamil brother and sister, அவங்க கேட்பாங்க, நீ 370 எடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லியா? இவ்வளவு சொன்னா நான் இவ்வளவு விஷயம் கம்ப்ளீட்லி இன்டகிரேட்டட். சரி, ப்ராப்பர்ட்டி முதல்ல காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா யாரும் போய் சொத்து வாங்க முடியாது. இப்ப திமுக காரங்க வீட்டுல பாத்தீங்கன்னா மழை பெய்யும், ஓ என்னடா காஷ்மீர்ல சொத்து வாங்கலாங்கிறாங்க, அங்க போலாமா அப்படின்னு. ஆனா 2019க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, ஏன்னா ஜி ஸ்கொயர் கிளம்பிடுவாங்க கொஞ்சம் விட்டீங்கன்னா, காஷ்மீர்லயும் பட்டா போடலாமான்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 0ல இருந்து 2021 ஒருத்தர். ஏன்னா இங்க சொத்து வாங்கினா மிலிட்டன்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்றாங்கன்னு அந்த பயம் இப்பதான் போயிட்டு இருக்கு. 2021 57 people have bought land. 2022 127, இன்னைக்கு 441 2023. ஸோ பாத்தீங்கன்னா ப்ரொக்ரெசிவா காஷ்மீர் is getting integrated. நம்ம நாட்டுக்குள்ள இன்டெகிரேட் ஆயிட்டு இருக்கு. ஆல் this data நமக்கு என்ன சொல்லுதுனாங்க, ஐஐடில இருந்து ஐஐஎம்ல இருந்து every single data is saying it is integrated. Farmers protest பல காலமா நடக்கும். கரெக்டா எப்ப நமக்கு ரிபப்ளிக் டே நடக்குதுன்னு பார்த்து அன்னைக்கு வந்து ரெட் ஃபோர்ட்ல போய் அந்த கொடியை அகற்றி விட்டு இன்னொரு கொடியை போடணும். அவங்களாகவே போலீஸை டெம்ப்ட் பண்ணி யாராச்சும் ரெண்டு பேர் எங்களை ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏதாச்சும் ஒரு ரெண்டு புல்லட்டு போய் அதுல ஒரு ரெண்டு ஃபார்மர் இறந்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டே நியூயார்க் டைம்ஸ்னுடைய global headlines, innocent farmers killed by Modi's government, see the state of law and order in இந்தியான்னு போடணும். அப்புறம் என்னைக்கு புதிய பாராளுமன்ற ஓபன் பண்றோமோ அன்னைக்கு மார்ச் போகும். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த டூல் கிட்னுடைய ஆபரேஷன் அப்படியே நீங்க பார்க்கலாம். முக்கியமான தருணங்கள், முக்கியமான நேரங்கள், அந்த நாட்டினுடைய கடமையில் இருக்கக்கூடிய நம்முடைய கேபினெட் மந்திரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ கமிஷனர்ஸ் ஆஃப் போலீஸோ எக்ஸ்ட்ரீம் ரிஸ்ட்ரைண்ட் அன்னைக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலையை தான் ப்ரோவோக் பண்றாங்க. இது இந்தியாவில் புதுசா டெக்னிக். காரணம் it is all global in nature. சம்பந்தம் இல்லாம ரிஹானா ஒரு ட்வீட் போடுறாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க. லேட்டர் அதை பெய்டு ட்வீட்டை அவங்களே ஒத்துக்கிறாங்க. $2 மில்லியன் பணம் வாங்கினதா சொல்லிக்கிறாங்க. அந்த ட்வீட் என்ன போட்டாங்கன்னா, see the India's farmers who are protesting against the unjust farm laws அப்படின்னு ட்வீட்டுக்கு $2 மில்லியன் யாரு பே பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஃபெடரேஷன் பே பண்றாங்க. ஸோ இதை தகர்க்க வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இருக்கு. நம்ம ரோடை பத்தி யாருக்கு சொல்ல வேண்டாங்க. Every single person knows we are putting road. ஏன்னா அந்த ரோட்ல அவங்க வண்டி போகுது. நம்ம யாருக்கு சொல்ல வேண்டிய அவசியம். 100% ஆட்சிக்கு வரும்பொழுது வெறும் 39% கிராமப்புறத்துல வீட்டுல மட்டும்தான் டாய்லெட் இருந்துச்சு. Only 39% of rural ஹவுஸோட டாய்லெட். இன்னைக்கு 100%. நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்து வீட்லயும் டாய்லெட் இருக்கு, பாக்குறாங்க. பட் நம்முடைய கடமை இன்னைக்கு பாத்தீங்கன்னா to clear out this fake narratives then and there. கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா, கொஞ்சம் டெப்தா, கொஞ்சம் ஆழமா இவங்களுடைய ஆபரேஷன். ஏன்னா எல்லா the whole world is coming towards India. இப்ப எல்லாருக்கும் தெரியும் கேபிட்டல் வந்து இந்தியாவை நோக்கி ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்குது. Money can only move to certain places. Money can't move to all places. Germany is in recession now. Within next 3-4 months, at least 7-8 countries of Europe will get into recession. Most possibly June 1, America இந்த debt deal நடக்கல அப்படின்னா America will start getting into crisis. We will see in the next 6-8 months. Russia Ukraine போர்ல வந்து global supply chain is severely disrupted. எல்லாம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. Urea, gas, everything is disturbed. இந்த ஒரு இத்தனை இடத்துல பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் அமைதியா ஒரு தீவுல ஒரு தன்னந்தனியா உட்கார்ந்துருக்க மாதிரி நாம் மட்டும் ஜாலியா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். 7% growth rate. Global supply chain disruption எதுவுமே இந்தியாக்குள்ள இல்ல. இது பாட்டுக்கு ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வண்டி ஓடிட்டு இருக்கு. ஏர்பஸ் இழுத்து மூடலாமா, போயிங் இழுத்து மூடலாம்னா 500 பிளேனுக்கு ஆர்டர் வைக்கிறோம்.
டெலிவரி வேகமாக கொடுன்னு வேற கேட்குறோம். மெதுவாக கொடுக்காதையா, வேகமாக வேணும். Aviation market is growing at 120% every year குடியாங்கிறோம். எல்லா நாடுகளுமே பேசஞ்சர் ஃப்ளோ கம்மியாகும் போது கோவிட்டுக்கு அப்புறம் ஏர்போர்ட் ஏர்போர்ட்டாக திறந்துகிட்டு இருக்கோம். For the first time 2022 1,88,00,000 பேர் காஷ்மீருக்குள்ள டூரிஸ்டா போயிட்டு வெளியே வந்திருக்காங்க.